அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோடைய வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று மேலும் ஒரு சிறப்பான கோவிலோடைய வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க போறோம். அதுலயும் குறிப்பா இந்த ஆலயம் கடகராசியில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய ஒரு ஆலயம். அது மட்டும் இல்லாம பூசம், புனர்பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அவசியம் வந்து வழிபட வேண்டிய ஒரு திருத்தலமாகும். மேலும் கடக லக்கணத்தில் பிறந்தவர்களும் அவசியம் வந்து வழிபட வேண்டிய ஒரு திருத்தலமாகும். சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 42வது தேவத்தலமாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் எம்பெருமான் ஈசன் பேர் பார்த்தீங்கன்னா கற்கடேஸ்வரர். தாயார் பார்த்தீங்கன்னா அபூர்வ நாயகி, அருமருந்து நாயகி எனும் திருநாமத்துல அருள் பாலிக்கிறாங்க. உலகிலேயே இந்த ஒரு ஆலயத்துல மட்டும்தான் அன்னை அவளுக்கு 2 சன்னதி இருக்கு. பொதுவா எல்லா கோவிலுமே அம்பாளுக்கு ஒரு சன்னதி தான் இருக்கும். ஆனா இந்த ஆலயத்துல வித்தியாசமா பார்த்தீங்கன்னா 2 சன்னதி இருக்கு. அதுவும் முன் மண்டபத்திலேயே இருக்கு. அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம உள்ள போயிட்டு மூலவரான ஈசனையே தரிசனம் பண்ண முடியும். அந்த அமைப்புல தான் இந்த கோவில் இருக்கு. இது போன்ற அமைப்புல இருக்கிறது ரொம்பவும் விசேஷமானது. ஏன்னா நம்மளுடைய வழக்கப்படி பார்த்தீங்கன்னா மாதா பிதா தாய் தந்தை இப்படிதான் நமக்கு வருஷ பத்தி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில தாய்க்கு முன்னுரிமை கொடுத்து தாயானவள் முன் மண்டபத்தில் இருந்து அருள் பாலிக்கிறான் வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. அன்னை அவளுடைய அனுமதியோட அன்னையோட அருளை பெற்று உள்ள போயிட்டு ஈசனை வணங்குவது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயம். அதுலயும் அடுத்தடுத்து 2 அம்பிகை சன்னதி இருக்கிறது ரொம்பவும் விசேஷமானது. அதனால நீங்க அனைவருமே, அதாவது கடகராசியில பிறந்தவங்க தான் வரணும், இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான் வந்து இந்த இறைவனை தரிசனம் பண்ணணும்ல, நீங்க அனைவருமே வரலாம். வந்து இந்த அம்பிகையும் இறைவனையும் தரிசனம் பண்ணி இன்புற்று வாழணும்னு கேட்டுக்கிறேன். இந்த ஆலய முன் மண்டபத்துல முதல் சன்னதியில இருந்து அருள்பாலிக்கும் அம்பிகை அவள் பேர் பார்த்தீங்கன்னா அருமருந்து நாயகி. அடுத்தது அபூர்வ நாயகி அப்படின்ற 2 திருநாமத்துல 2 வெவ்வேறு சன்னதியில அன்னை அவள் அருள்பாலிக்கிறாள். மேலும் இந்த ஆலயம் சுந்தரர் பெருமானால் தேவாரம் பாடல் பெற்ற ஆலயம். இந்த ஆலயம் காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 7 மணி வரையும் திறந்திருக்கும். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்து வழிபட்ட ஆலயம். அதனாலதான் கடகராசியில பிறந்தவங்களும் கடக லக்கணத்துல பிறந்தவங்களும் அப்புறம் பூசம், புனர்பூசம், ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவசியம் வந்து வழிபட வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்றாங்க. நண்டு வந்து எவ்வாறு இறைவனை வழிபட்டது, அதற்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த ஆலய வரலாற்றுல பார்க்கலாம். ஒரு சமயம் துர்வாச மகரிஷி சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியே சென்ற கந்தர்வன் என்ற ஒருவன் துர்வாசியின் முதிய தோற்றத்தை கண்டு பரிகாசம் செய்தான்.
மேலும் அவரது பூஜை களையும் விதமாக கைத்தட்டி அழைத்தான். ஆனாலும் துர்வாசர் திரும்பவில்லை. கந்தர்வனோ விடுவதாக இல்லை. நண்டு போல் நடந்து காட்டி அவரை மேலும் கேலி செய்தான். கோபம் கொண்ட துர்வாசர் அவனை நண்டாக பிறக்கும்படி சாபமிட்டார். பிறகு வருந்திய அவன் துர்வாசரிடம் மன்னிப்பும் கேட்டான். அது மட்டும் இல்லாம சாப விமோசனம் கொடுக்க சொல்லி வேண்டினான். அதற்கு அவர், நீ சிவபெருமானை பூஜை செய்து வழிபட்டால் விமோசனம் கிடைக்கும் என்றார். அதன்படி நண்டு வடிவில் இத்தலம் வந்த கந்தர்வன் சிவன் சுயம்புலிங்கமாக எழுந்தருளிப்பதை கண்டு தினமும் அருகில் உள்ள புஷ்கரணியில் மலர் பறித்து சுவாமிக்கு படைத்து வழிபட்டு வந்தான். இதனிடையே அதே இடத்தில் அசுரர்களை அழிக்க சக்தி வேண்டி இந்திரன் தன் குருவின் ஆலோசனைப்படி இங்கு வந்து சிவபூஜை செய்து வந்தான். இங்கிருந்த புஷ்கரணியில் தினமும் 1008 மலர் பறித்து சிவலிங்கத்துக்கு பூஜை செய்து வந்தான். நண்டு வடிவில் உள்ள கந்தர்வனும் சிவனுக்கு மலர் கொண்டு பூஜிக்க செய்யவே தினமும் இந்திரனின் பூஜையில் ஒரு மலர் குறைந்தது. இந்திரனுக்கு காரணம் புரியவில்லை. ஒரு சமயம் நண்டு பூஜை செய்வதை பார்த்து விட்டான். தான் பூஜை செய்யும் லிங்கத்தை பூஜிக்கும் தகுதி பிறருக்கு கிடையாது என ஆணவம் கொண்ட அவன் நண்டை கொல்ல முயன்றான். நண்டு சிவபூஜைக்காக லிங்கத்தின் பானம் மீது ஏறிய போது வாளால் வெட்ட முயன்றான். அப்போது சிவன் லிங்கத்துக்குள் துளை ஏற்படுத்தி கொடுக்கவே கந்தரவன் அதனுள் புகுந்து சாப விமோசனம் பெற்றான். அப்போது இந்திரன் வாளால் நண்டை வெட்ட முயற்சிக்கும் போது லிங்கத்தின் மீது பட்டு காயம் உண்டானது. சிவன் அவனை மன்னித்ததோடு ஆணவத்துடன் இருப்பவர்கள் ஒரு செயலில் வெற்றி பெற முடியாது என்றும் பணிவு குணமே நன்மை தரும் என்றும் அறிவுறுத்தி காட்சி தந்தார். கற்கடகத்திற்கு, அதாவது நண்டுக்கு விமோசனம் தந்ததால் இந்த ஆலயத்தில் இருக்கும் ஈசன் கற்கடேஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இந்திரனையும் நண்டையும் வைத்து ஈசன் நடத்திய திருவிளையாடல் மூலம் மனிதர்களாகிய நமக்கு இறைவன் சொல்ல வருவது என்னவென்றால், தான் என்ற அகந்தையினால் நாம் செய்யும் தவறுகளே நம் வாழ்வில் ஏற்படும் துன்பத்துக்கு காரணம். இதைதான் எம்பெருமான் இந்த திருவிளையாடல் மூலமாக மனிதர்களாகிய நமக்கு உணர்த்துகிறார். ஆகையால் கடகராசியில் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, மனிதராக பிறந்த நாம் அனைவருமே வழிபட வேண்டும். என்னன்னு வழிபட வேண்டும்? தான் என்ற அகந்தையில் நாங்கள் செய்த தவறுகளை மன்னித்து பொறுத்து காத்து அருள வேண்டும் என்று எம்பெருமான் ஈசனிடம் மன்றாடி வழிபட வேண்டும். யாரோ ஒருவர் சொன்னதுக்காக நீங்க போயிட்டு அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு வந்துட்டாலே நம்மளுடைய பாவம்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா பல பேர் சொல்றது என்னன்னா, அவங்க சொன்னாங்க நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு வந்தோம், ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல, நாங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து துன்பத்தில் தான் இருக்கிறோம், கஷ்டப்பட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் இதுதான். இறைவனிடம் நம்ம என்ன கேட்கணும், எப்படி கேட்கணும் அப்படின்றத ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. இந்த மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா இதுதான் ஆலயத்துக்குள்ள நம்ம கேட்க வேண்டிய விஷயமே இதுதான்.
அவனிடம் போயிட்டு பொன் பொருள் வேணும், வீடு வாசல் வேணும், இதெல்லாம் கேட்கவே கூடாது. இது எல்லாமே இறைவன் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கான். ஆனா நம்மளுடைய சாபம் தான், நம்மளுடைய கர்ம வினைகள் தான் அதெல்லாம் நம் கைக்கு கிடைக்காம தடுத்து விடுகிறது. ஸோ அதையெல்லாம் போக்கணும்னா இறைவன் தான் மனசு வைக்கணும். அதை நம்ம இறைவன்கிட்ட கேட்கணும். இதை தான் நம்ம கேட்க வேண்டிய விஷயமே. நான் செய்த தவறுகளை மன்னித்து பொறுத்து காத்து அருளுங்கள் இறைவா அப்படின்னு நீங்க கேட்டுட்டு அதுக்கு அவர் செவி சாய்த்து உங்களுடைய சாபத்தை போக்குனாருன்னா அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில துன்பம்னு ஒண்ணு வராது, ஏற்றம் தான் வரும் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். மேலும் இந்த ஆலயத்தில் உள்ள லிங்க திருமேனியில் இன்றளவும் நண்டு ஐக்கியமான துளையும் இந்திரனால் வெட்டுப்பட்ட காயமும் இருக்கிறது. இந்த ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் திருந்தேவன்குடியில் அமைந்திருக்கு. கற்கடேஸ்வரர் திருக்கோவில். கும்பகோணம் திருவிடை மருதூரிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.